பரவாயில்ல, நல்ல இலையா இருக்கு லட்சுமி. சரசு தமுக்கோ தந்தா. நேற்று இழிச்ச வச்ச கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தோம்மா. அவ அப்ப தேடி வந்திருப்பா போல இருக்கு. அவ்வளோ ஒரு வீட்டையும் தேடி போயிருக்கா. ஒருத்தரை வீட்டில் காணும்னு சொல்லிக்கிட்டு சாயங்காலமா எங்கள் வீட்டுக்கு மறுபடியும் கொண்டுக்கிட்டு வந்தா. அப்பதான் சொன்னா, பெ பெரிய பொண்ணு வீட்டுக்கு போனேன், பெரிய பொண்ணையும் காணோம், என் மாமியார் தான் இருந்தாவ, அந்தால கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டையும் தந்துட்டு போனான். அப்படியா? ஏன் விட்டு முருங்கையில் அவ்வளவும் பூச்சியாக இருக்கு பார்த்துக்க. நானும் ஒரு நாள் எடுத்து இலைய பறித்து வசக்கலான்னு நினச்சேன்னா பூச்சியாக இருக்குது, எனக்கு அது மனமே இல்லை. இது நல்ல இதாக இருக்குது. நீங்கள் அப்போ முருங்கையை கொஞ்சம் வெட்டி விடுங்கக்கோ, புதுசாக தளிர் வரும்ல, அந்த துளிர் நல்லா இருக்கும். ஆமாம், வெட்டி தான் விடணும் பார்த்துக்க. நானும் கொஞ்சம் அங்கே இங்கே வேலையாக ஓடிக்கிட்டே திரியேனா இந்த வீட்டு வில ஒழுங்கா ஏற கட்டி எனக்கு பார்க்க முடியல. நிறைய இடம் கிடக்கு பற்றி அந்த மாடு கீடு எல்லாம் பார்த்துக்கிட்டு கிடக்க தான் எனக்கு முடிய மாட்டேங்குது. மருமவளும் சரி கிடையாது நமக்கு. வேற எங்க அவ்வளோ வேலை செஞ்சு தருவாளுவோ நமக்கு. ஏம்கோ உங்க மருமவா சுத்தமா உங்ககிட்ட பேசாதோ? இந்த பொங்க வந்ததுல இருந்து அவ அங்க போனால போய் அவ ஆத்தா வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டா. நமக்கு தெரியாம தானே அவ்வளவும் பண்ணியாவ. அந்தால என்னனையும் போங்கன்னு நான் விட்டுட்டேன். என்னக்கா சொல்றிய? ரெண்டாவது மாசமா வேற இருந்தானே சொன்னியல்ல, அதனாலதான் அங்க இருக்கா போல இருக்கு. என்னனையும் இருந்துட்டு போட்டோம், நமக்கு என்ன வந்துச்சு. ஆனா பொங்க சமயத்துல கூட போட்டில நடந்துகிட்டு இருக்கும்போது பியாத்தி உங்க கூட தானே இருந்தா. அப்புறம் பியாத்தி எங்க இப்போ ஆளே காணோம். நமக்கு இந்த வேலை வேலையும் செஞ்சுக்கிட்டு அந்த பிள்ளையும் பார்த்துக்கிட்டு நம்மளாலலாம் மேய்க்க முடியாது. அதான் இவன் போகும்போது கொண்டு போய் மோயன் போனான், கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டான் போல இருக்கு. இப்போ இவன் மட்டும்தான் அங்கே சுத்திக்கிட்டு இருக்கான். வாரத்துல நாலு நாள் அங்கே இருப்பான், மூணு நாள் இங்கே இருப்பான். அவிய கதை என்ன கதைன்னே நான் இப்போ தலையிடியதே கிடையாது. ஏற்கனவே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்கே தானே இருந்திருக்கான். நமக்கு தானே விஷயம் தெரியாம இருந்திருக்கு. நான் அன்னைக்கே சேர்க்காண்டேன்னு சொன்னேன், நீங்கள் தான் யாரும் கேட்கல. சேர்த்துக்கிடுங்க சேர்த்துக்கிடுங்க ஒத்தைக்கு ஒரு பையன்னு. பாருங்க தருதலையா தெரியுது. கவின் அப்பா தான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தெரியாது. என்னதான் இருந்தாலும் வாரிசு வாரிசுன்னுக்கிட்டு. எனக்கு என் முவளை கட்டி கொடுக்கணும். அது வரைக்கும் நானும் பல்ல கடிச்சுக்கிட்டு இருப்பேன். இல்லாட்டினா என் அண்ணன் பையனுக்கு கட்டி வச்சுட்டு என் பாட்டுக்கு இருந்துக்கிடுவேன். உங்க மைனி சம்மதிக்காதுன்னு சொல்லுவியல்லாக்கோ? ஆமா, அதுக்கு தான் பயமா இருக்கு. சரி விடுங்க, அதான் இன்னும் காலம் எவ்வளவு கிடக்கு. பிள்ளைக்கு இப்பதானே எட்டாவதா பத்தாவதா என்ன எத்தனாவது படிக்காவா? பத்து படிக்கா, பன்னெண்டாவது முடிச்சதும் கட்டி கொடுத்துடலாமான்னு தான் பார்க்கேன். பத்திராளியக்கோ அப்படிலாம் பண்ணாதீங்க. ஆளுதான் அவ உயரம், மற்றபடி அவ குழந்த மாதிரி. அவளை கட்டி கொடுத்து என்ன பண்ண போறிய? நமக்கு ஒரு பாரம் குறையல. எங்க வீட்டுக்காரன் நான் தங்கச்சிக்கு தங்கச்சிக்குன்னு அவளத்தையும் தங்கச்சிக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நாளைக்கு மோவனுக்கு மோவனுக்குன்னு மோவனுக்கு அவளத்தையும் செஞ்சுட்டாருன்னு அப்புறம் என் பிள்ளை தெருவில் தானே நிற்கும். என் பிள்ளைக்கு நான் சேஃப்டி பண்ணாண்டாமா? அதான் பார்க்கேன்.
ஏன் நகை இருக்கு, நகையை போட்டு அவளுக்கு பறவை கட்டி கொடுத்துடலாம். இல்லை மறுபடியும் சீரு சிரத்தனி என்ன எவ்வளோ செய்யணும், அதுக்கப்புறம் அதுக்கு பியார் காலம் லொட்டு லொசுக்குன்னு வரும், அதெல்லாம் பார்க்கணும். அதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு தான் முதல் கட்டி கொடுத்துடலாமான்னு இருக்கு எனக்கு. எக்கா அப்படி சொல்லாதீங்க. என் வீட்லையாவது பிள்ளைகள் இப்போ வளர்ந்துட்டாளுவே, காலேஜுக்கு போகிறா ஒருத்தி. நான் அவளை கட்டி கொடுக்கணும்னு நினச்சாலே நான் அவ்வளோரும் சத்தம் பொடியாளுவேன். நீங்கள் ஏன் இப்படி சொல்றிய படிக்க வைங்கன்னு? நீங்கள் என்னன்னா இப்போதான் பத்தாவது படிக்க பிள்ளைய கட்டி கொடுக்கேன்னு சொல்றீங்களே, என்னக்கோ நீங்கள் என்னத்தை சொல்ல போ லட்சுமி. இந்தா பெரிய பொண்ணு பால் காய்ப்பு வச்சிருக்கா, சீரு சிரத்துன்னு அவ்வளவும் செய்யணுங்காரு. அதை நினச்சாலே எனக்கு மூச்சு முட்டா இருக்கு. அவ ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு அதுக்குன்னு இப்போ அவளுக்கு நகை போடலை, அதனால நான் சீர் பொருள் எல்லாம் செய்யுங்க அவ. எனக்கு ஒன்றும் புரியல. ஏதோ ஒரு பொருள் ரெண்டு பொருள் கொடுக்கலாம் கண்டு இருக்கு. வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருளும் கொடுக்கணும்னா அது என்ன கணக்குன்னு எனக்கு ஒன்றும் வழங்கலை. எக்கோ நீங்கள் இதை செய்யறதுக்கு பதிலாக எப்படியும் பெரிய பொண்ணுக்கு அம்மைக்குள்ள நகை இருந்திருக்கும்ல, அதை கொடுத்துருக்கலாம்ல. எதுக்கு இதை செய்யணும்? சரி கல்யாணத்துக்கு நகை போடலைன்னா இப்போ ஐயா அம்மா நகை இருந்தால் அதை கொடுத்துட வேண்டியது தானே. அப்பனா சீர்ஜனத்தை செய்யணும்னு அவசியம் இல்லைல்ல. நான் இப்படி கேட்டேன்னு தப்பா நினச்சிக்கிடாதீங்கக்கோ, மனசுல பட்டுச்சு அதான் கேட்டேன். கல்யாணத்துக்கு நகை போடலைனாலும் சரி இப்போ பால் காய்ப்புக்கு அந்த நகையை தூக்கி கொடுத்துட்டேன்னா நீங்கள் சீர் பொருள் பெருசாக செய்யணும்னு அவசியம் இல்லைல்ல. ஏதோ ஒரு ரெண்டு பொருள் செஞ்சா போதும்ல, அதான் கேட்டேன். எனக்கு அவ்வளவு இந்த குடும்பத்துக்கு கதை தெரியாது. அது அம்மைக்கு நகை எவ்வளவு இருந்து என்ன கதைலாம் எனக்கு தெரியாது. எங்க வீட்டுக்காரர் ஒரு முறை சொல்லியிருக்காரு பத்துக்க லட்சுமி. அவிய அப்பாக்கும் அவிய சித்தப்பா பையன் அப்புறம் அவிய தம்பி இந்த மாதிரி ஏதோ சொத்து பிரச்சனை கொஞ்சம் இருந்திருக்கும் போல இருக்கு. அதுல கேஸு போட்டு என்னமோ நிறைய நகை தோட்டம் நிலம்னு நிறைய வித்து செலவு பண்ணியிருக்காவ கேஸுக்காண்டி. அதுலதான் நிறைய மண்ணா போச்சுன்னு சொல்லுவாரு. அப்பதான் அந்த நகையெல்லாம் வித்திருப்பாவன்னு நினைக்கேன். அதனால நான் ஒரு நாளும் அந்த நகையை பார்த்ததில்லை பார்த்துக்கிடுங்க. கடைசியா ஒரு நாலு அஞ்சு பவுனுக்கான மட்டும் தொழில் தொடங்குறதுக்கு கொஞ்சம் ரொட்டேஷனுக்கு தேவைப்பட்டுன்னு வித்தேன்னு சொன்னார். அதனால நம்மளும் வேற அதை பற்றி ஒன்றும் பெருசாக நமக்கு தெரியல. அப்படியா? நான் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன் பார்த்துக்கிடுங்க. நானும் உங்ககிட்ட கேட்கணும் கேட்கணும் கேட்டால் நீங்கள் வேற எதுவும் நினைப்பீங்களா நினச்சிக்கிட்டு தான் வேற நானும் கேட்க பயந்து கேட்கல. இந்த பெரிய பொண்ணு அம்மா நகை என்னாச்சு நீங்கள் அதை கொடுக்கலாம்லான்ட்டு கேட்கலான்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். எனக்கு எதுவும் தெரியாது லட்சுமி. இனிமே அவிய என்ன பண்ணி அவ்வளோ பண்ணிட்டு போட்டோம்.
லட்சு.
ஆ வா பெரிய பொண்ணு. அட பெரிய பொண்ணு இங்க பாரு உங்க மைனி. உங்க மைனியே ஆளை கையிலே பிடிக்க முடியாத அதிசயமா அங்கன உட்கார்ந்துருக்காவே.
ஆமா அதானே. என்ன மைனியா மாடு மேய்க்க போலையா? எங்க வீட்டுல நிறைய கழனி தண்ணி கிடக்கு. என்ன எடுக்க ஆளே வர காணோம் வீட்டுக்கு. வந்து கழனி தண்ணியை முத எடுத்துட்டு போங்க. நரைஞ்சு ஊத்திட்டு அடக்கு, வீடு முழுக்க நாறிட்டு அடக்கு.
நாரிட்டு கிடந்த அந்த கழனி தண்ணியை நீயே குடி. வந்துட்டா கழனி தண்ணி எடுக்கலையா மாட்டுக்கு புண்ணாக்கு வைக்கலையான்னு.
என்ன பத்திராளியக்கோ பெரிய பொண்ணு மேல இப்படி கோவப்படுறியே? அவ என்ன தப்பா கேட்டுட்டா? எப்ப பார்த்தாலும் மாட்டை மேய்க்க போறேன், அங்க போறேன் இங்க போறேன்னு ஓடிக்கிட்டே கிடப்பீல. கழனி தண்ணி வீட்டுல நிறைஞ்சு ஊத்துதே வந்து எடுக்க வரலையே, என்னாச்சுன்னு தானே கேட்கா. பதில் சொல்லுங்க விருப்பம் இருந்தா, இல்லைன்னா விடுங்க. அதுக்கே அவன் மேல இப்படி கோவப்படுறியே?
அது ஒன்றும் இல்லை உமா, எங்கள் மைனிக்கு இப்போ பால் காய்ப்புக்கு பொருள் தரணும்ல, அதான் கொஞ்சம் கோபமாக இருப்பாவ, இவளுக்கு அவ்வளோ பொருளையும் கொண்டு கொடுக்கணுமேன்னு.
ஆமா, நான் வாயை கட்டி வயித்த கட்டி பாலை கறந்து வீடு வீடா வித்து நான் காசு சேர்த்து வைப்பேனா? நீ உங்க அண்ணங்காரன் அவ்வளவுத்தையும் உனக்கு செஞ்சானே எனக்கு கோபம் வரதானே செய்யும். அப்படின்னா பெரிய பொண்ணுக்கு நகை போடுங்க. நகை விற்க விலைக்கு பொருள் இப்ப காசு கம்மி தானே நகையோட ஒப்பிடும்போது. அப்ப நகையை போடுங்க, ஒரு இருபத்தஞ்சு முப்பது பவுனாவது போடுங்க. ஆ, இது நல்ல கதையா இருக்கே. அப்பனா அவளை ஓடி போகாம வீட்டுல இருக்க சொல்லியிருக்கணும். வீட்டுல இருந்து அவ அண்ணன் பார்த்து கட்டி வச்சிருப்பாம்ல, அப்ப அவரு நகை போட்டிருப்பாரு. அவளை யாரு ஓடுகாலி கணங்க ஓட சொன்னது காலை கிளப்பிட்டு. இதுவும் நியாயமான கேள்விதான். சரி சரி பத்திராளியக்கா விடுங்க, கோவப்படாதீங்க. அவளும் இப்படிதான் பேசிட்டு அடப்பாளுவ. அதை ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அதெல்லாம் மண்டைக்கு ஏத்திக்கிடக்கூடாது. சரி லட்சுமி, நான் வீட்டுக்கு போயிட்டாரே. இங்கே நான் இருந்தேன்னா எனக்கு மண்டக்கணம் வந்து போயிடும். இவ்வளோ கிட்டலாம் பேச ஆகாது எனக்கு. இதுக்கு தான் இவ்வளோ இருக்கும்போது நான் அந்த பத்து அசைக்கே வந்து எட்டி பார்க்கறது கிடையாது. நானும் கொஞ்ச நேரம் உங்ககிட்ட உட்காந்து பேசிட்டு போலாமே வரலாமான்னு தான் நினைப்பேன். இவ்வளோ உங்ககிட்டே தான் கிடப்பாளுவ. இவ்வளோ இருக்க இடத்துல இருந்தா நமக்கு மூச்சு முட்டாய் பிறந்தா வர்றதே கிடையாது பத்துக்க.
ஐயா மைனி இருங்க, எதுக்கு போறிய?
உன் வீட்டில் தான் கழனி தண்ணி எடுக்க போறேன்.
அப்படியா, போங்க போங்க. கழனி தண்ணி ஊற்றிட்டு கிடக்குன்னு எங்கள் மாமியார் வேற கத்திட்டு கிடக்கு. உங்கள் மைனியை கூப்பிடு கூப்பிடு, இல்லைன்னா நீ கொண்டு போய் ஊற்றிட்டு வான்னு. நல்ல வேலை நீங்களே போகிறீங்க. போயிட்டு கழனி தண்ணி நிறையா இருக்குது, எடுத்துகிட்டு போங்க.
வரேன் லட்சுமி. ஆ சரிக்கோ. என்ன பெரிய பொண்ணு உங்க ஜெகன்மோகினி இப்படி ஓடுது?
விடுவோமா, ஏதாவது வயிற்ற கித்த கலக்கியிருக்கோம், அதான் அப்படி சொல்லிட்டு ஓடும்.
என்னலா நீங்க ரெண்டு பேரும் ஜோடி போட்டுக்கிட்டு வந்திருக்கியே? அது ஒண்ணும் இல்லை லட்சுமி அக்கா, இழிச்ச வச்சு வீட்டுக்கு தான் போனோம். அவ ஒரே தலை சுத்து மாதிரி இருக்கு, நான் கொஞ்சம் படுத்து தூங்க போறேன்னா அந்தல நீ தூங்கம்மான்னு நாங்க இங்க வந்துட்டோம். சோறு கறி ஏதாவது ஆக்குனாலாமா தெரியல. ஐ வீட்டுக்காரர் விடியாலமே போயிட்டாருன்னு சொன்னா. சோறு கறி எதாவது ஆக்கியிருக்காண்டான்னு தான் நினைக்கேன். ஐயா அப்படியா? நான் கொஞ்சம் இந்த முருங்களையே உருவிட்டு இனிமே கொஞ்சம் கூட்டு வச்சு கொண்டு போலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி கொஞ்சம் நல்லா சத்தை சாப்பிடட்டும்னு நினச்சிக்கிட்டு. அப்ப சாப்பாடு ஒன்றும் செஞ்சிருக்க முடியால?
சரி, இனிமே அப்போ சாப்பாட்டை செஞ்சு கையோட கொ- கொண்டு போயிருங்க, அவ்வளோதானே.
ஆமா அப்படிதான் கொண்டு போகணும் போல இருக்கு. ரொம்ப முடியலையே, இல்லாட்டி நான் அவளை எங்கேயாவது கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல.
நாங்களும் இங்கே கூட்டிட்டு வரலான்ட்டு தான் லட்சுமி அக்கா வீட்டுக்கு போகிறோம் வாரியான்னா, இல்லை எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, நான் கொஞ்சம் தூங்க போகிறேன்ட்டா. அந்தால சரி தூங்குன்ட்டு வேற வந்தோம்.
ஏதோ வாந்தி கிந்தி எடுத்தாலாமா? இல்ல வாந்திலாம் இல்லைன்னால.
நான் இன்னைக்கு பருப்பு குழம்பு தான் வைக்கலான்னு பார்த்தேன். பருப்பு குழம்பு வச்சு இந்த அந்த பொரியலை பண்ணி வச்சிடலான்ட்டு இருக்கேன். இன்னைக்கு புதன்கிழமை தானக்கோ, மீனுக்குன்னு எதுவும் ஒன்றும் எடுக்கலையா? இல்லைடா, இன்னைக்கு பிரதோஷம், நாளைக்கு மாத சிவராத்திரி. அதனால என்ன நாளைக்கு வச்சு திங்க முடியாது பத்தியா? அதனால தான் நான் மீன் எடுக்கல. பருப்பு கறி வச்சு இந்த பொரியலை பண்ணிடலான்னு பார்த்தேன். ஆமாம், உங்களுக்கு வேற வேலை இல்லை, சும்மா நவமி தசமி கிசமின்ட்டு ஒன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நடப்பிய. செவ்வாய் வெள்ளி மட்டும் பார்க்கணும், மற்ற நாள் சும்மா என்னத்தினால செஞ்சு விட வேண்டியது தானே. இல்லைல்ல, இன்னைக்கு பருப்பு கறி தான், நாளைக்கு வேணா ரசம் கிசம் வச்சு வேற ஏதாவது பண்ணிக்கிடலாம். அம்மா, இவ்வளவு பேசுறியே, நீ என்ன கறியாக்குனா? நான் எங்க கறி வச்சேன்? இனிமே நீங்க கறி வைப்பீல்ல, உங்ககிட்ட வாங்கிக்கிட்டு போக வேண்டியதுதான். எங்க மாமியாரும் மொவா வீட்டுக்கு போயிட்டு, நான் ஒருத்தி தான். எங்க வீட்டுக்காரன் ஆபீஸ்ல சாப்பிட்டுக்கிடுவாரு. என் மொவாலும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டா. இனிமே எனக்கு மட்டும்தானே. அதனால உங்ககிட்ட கொஞ்சம் மதியத்துக்கு சாப்பிட்டுட்டு ராத்திரிக்கு கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு போனேன்னா ஒப்பேத்திருவேன் ராத்திரிக்கு. அதான் பார்த்தேன். உன்னை மாதிரி ஒருத்தி இருந்தா போதும், விளங்கிரும் ஊரு. சும்மா இருங்க லட்சுமி அக்கா, ஒரு வாய் சோறு போட மாட்டீங்களா என்ன உங்க வீட்டுக்கு வந்தா? பெரிய பொண்ணுக்கு அவங்க வீட்டில் என் மாமியாரே எல்லாம் செஞ்சு வச்சிருது. அவ போனா நல்லா தின்னுட்டு தின்னுட்டு வந்துறியா. நமக்கு அப்படியா சொல்லுங்க, நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட்டுட்டு எப்படி வாழ்க்கையே வெறுப்பா இருக்கு பார்த்துக்கிடுங்க. எதுக்கும் போகும்போது சரசக்கா வீட்லேயும் ஒரு எட்டு கேட்டு பார்க்கணும், மீன் கறியாதான் ஆக்கியிருக்காவளான்னு. ஆக்குனா அங்கே கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு போனா நீங்களா ரெண்டு குழம்பையும் கலந்து ஊற்றி தின்னுக்கிடலாம்.
எப்படிதான் உனக்கு இந்த சோறெல்லாம் சீரணமாகுதோ தெரியல.
உங்களுக்கு வயிற்றுச்சல், இவ இப்படிலாம் மிச்சம் பிடிக்காளேன்னு.